இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. உறவுகளில் விரிசல், இதற்கு என்ன செய்ய வேண்டும்? களைய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. செல்போன் வருகைக்கு முந்தைய காலத்தில் காதலை சொல்லவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் தயக்கம் நிறைய இருந்தது. பார்வையிலேயே பல நாட்கள் ஓடும். அதன் பிறகு ஒரு வழியாக காதலை சொல்லி அது கல்யாணத்தில் முடிந்தால் அவர்களுக்கு இடையிலான புரிதல் நிறைய இருக்கும். கூட்டு குடும்பமாக ஆட்கள் நிறைந்திருக்கும். அங்கே அந்த காதல் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் கண்களால் நடக்கும் உரையாடல். அதற்காக அவர்களுக்குள் சண்டைகள் வராமல் இருந்ததில்லை. சண்டைகளை தாண்டி அவர்களுக்குள் நல்ல புரிதல் இருந்தது. இன்று பார்த்ததும் ஒரே நாளில் காதலை சொல்லி இரண்டே நாட்களில் எல்லாம் பேசி முடித்து வாழ்க்கை என்பது சலித்து விடுகிறது. சீக்கிரத்தில் தொடங்கி சீக்கிரத்தில் முடிந்து விடுகிறது. கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே உறவுகளுக்குள் விரிசலை ஏற்படுத்த பல காரணங்கள் இருக்கலாம். எப்படி சுற்றி வளைத்து பார்த்தாலும் எல்லா காரணங்களும் பெரும்பாலும் இந்த 10 காரணங்களுக்குள் தான் அடங்கியிருக்கும். 1 ஈகோ, 2 தாழ்வு மனப்பான்மை, 3 தவறான புரிதல், 4 பொசசிவ்னஸ், 5 சந்தேகம், 6வது மனம் விட்டு பேசாதது ஒரு காரணம், 7வதாக மூன்றாம் நபரின் தலையீடுகள், 4 நம் துணையையோ உறவுகளையோ துன்புறுத்துதல், 9வது காரணம் விட்டு கொடுக்காதது, 10வது காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள். ஆம், பல விஷயங்கள் நம்மால் தவிர்க்க முடியாததாக இருந்தாலும் எவ்வளவு தொழில்நுட்பங்கள் வந்தாலும் விட்டு கொடுக்கும் எண்ணம், உறவுகளை நேசிக்கின்ற பண்பு, நேர்மை என்ற ஒன்று நம்மிடத்தில் இருக்கும்போது அறம் சார்ந்த வாழ்க்கையிலிருந்து மனிதன் தவறி வேறு வழிக்கு செல்ல இயலாது. இந்த அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு மதிப்பளிக்காத மனிதன்தான் காரணங்களை கொண்டு நான் என்ன செய்ய, என் சூழல் என்று சொல்லிவிடுகிறான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நேர்மையை ஒருமுறை ருசித்து பாருங்களேன். அது ஒரு மதம் கொண்ட யானையின் பலத்தை கொண்டது. அவ்வளவு நெஞ்சரம் கொடுக்கும் நமக்கு. நேர்மையான பலத்துடன் நியாயமான அறவழியில் நல்ல இல்லறத்தையோ நல்ல சமூகம் சார்ந்த வாழ்க்கையோ வாழ்கின்ற மனிதர்கள் எந்த இடத்திலும் தலைகுனிய வேண்டிய அவசியமில்லை. மாறாக நமக்கு நாமே நெஞ்சிரத்தோடு நிமிர்க்கக்கூடிய ஒரு தைரியத்தை, அந்த மேன்மையை கொடுத்து விடுகிறது இந்த நேர்மையான பாதை. இது கடினம்தான், ஆனால் ருசித்து பார்த்தால் இதைவிட மகிழ்ச்சி ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.